வணக்கம். 2024 நடந்த மக்களவைத் தேர்தலிலும் கடந்த ஆண்டு நடந்த மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தல்களிலும் மிகப்பெரிய அளவில் வாக்குகளில் முறைகேடுகள் நடந்திருக்கின்றன, மோசடிகள் நடந்திருக்கின்றன. உடனடியாக முன்னாள் தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரை கைது செய்யுமாறு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்திய கூட்டணிகள் ஒன்றிணைந்து ஒரே வாக்காக தற்போது கேட்டுக் கொண்டிருக்கிறது, போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரசினுடைய ட்விட்டர் பதிவில் வந்ததாவது, ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தமாக வேறறுத்து தற்போது அறுத்து தொங்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாஜக மற்றும் தேர்தல் கமிஷனுடைய கூட்டணி. அம்பேர், அதாவது நடுவர் பாஜகவாக இருந்தால் அவர்கள் கூறக்கூடிய அனைத்து கட்டளைகளுக்கும் தலையாட்டு பொம்மைகளாக ஆட்டிக் கொண்டிருக்கிறது தேர்தல் கமிஷன். இப்படி மக்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு வாக்குகளும் திருடப்பட்டிருக்கிறது, மக்களுடைய உரிமை குரல் தற்போது இங்கே தடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறி மிகப்பெரிய கோஷங்களுடன் போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். அதிகாலை பாராளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையர் வசிக்கக்கூடிய இடத்திற்கு, தேர்தல் கமிஷன் இருக்கக்கூடிய இடத்திற்கு மிகப்பெரிய அளவில் போராட்ட பேரணியாக நடந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கே வந்து அமித்ஷாவினுடைய குண்டாக்களான டெல்லி போலீசினர் உடனடியாக அவர்களை கைது செய்து 3 சிறைச்சாலைகளாக வைத்திருக்கிறார்கள் என்று மஹுவா மொய்த்ரா, திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி மஹுவா மொய்த்ரா கூறியிருக்கிறார்கள். தேர்தல் நேரங்களின் போது தங்களுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திருடப்படுகிறது என்றும், தங்களுக்கு உரிமையான வாக்குகளை போடுவதற்கு கூட அனுமதி இல்லாமல் தங்களுடைய பெயரை நீக்குவதாகவும் கூறி மிகப்பெரிய மோசடிகள், பல லட்ச வாக்குகளினுடைய மோசடிகள் நடந்திருப்பதாகவும், மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தல்களில் அப்படிதான் மக்கள் விரோத பாஜகவாக இருந்தது, எப்படி வெற்றி பெற முடிந்தது என்பதனுடைய ஒரே காரணம் தேர்தல் கமிஷனும் பாஜகவும் ஒன்றிணைந்து செயல்பட்டதுதான் என்பதும் மற்றொரு விஷயமாக பார்க்க வேண்டும் என்றும் தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கூறப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய பெண் எம்பிக்களை மிக மோசமான முறையில் அமித்ஷாவினுடைய குண்டாக்களான போலீசார் கையாண்டிருக்கிறார்கள் என்றும், அது மிக மோசமான இடத்திற்கு சென்றிருக்கிறது என்றும், மிதாலி அப்படிங்கிற பெண் எம்பியை மிக மோசமான கையாண்டதால் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், உங்களுடைய மோசடியை நாங்கள் எதிர்த்து கேட்டதனால் எங்களுக்கு இந்த நிலையா, எங்களுடைய குரல் வளையை நசுக்கியதனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நீங்கள் எங்களுக்கு நிகழ்த்திக் கொண்டிருக்கிறீர்களா, எங்கள் குரல் வலையை ஏன் நீங்கள் நசுக்கிறீர்கள், எங்களுக்கு உரித்தான ஜனநாயக ரீதியில் கிடைக்க வேண்டிய வாக்குகளை ஏன் நீங்கள் ஒடுக்குகிறீர்கள், எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அல்லது எங்களால் போடப்பட வேண்டிய, எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய விஷயங்களுக்கு ஏன் முட்டுக்கட்டை போட்டு இந்திய அரசியல் அமைப்பையும் இப்போது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான வாக்களிப்பையும் நிறுத்துவதற்காக நீங்கள் என்னென்ன மோசடிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இதனை அனைத்தையும் நிறுத்துவதற்காக நாங்கள் போராடினால் உங்கள் குண்டாக்களை வைத்து எங்களை கைது செய்கிறீர்கள் என்று மிக காட்டமாக தற்போது ட்விட்டரில் பதிவிலும் போராட்ட களத்திலும் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வாக்குகள் எங்களுடைய உரிமை என்று கூறியும், அதோடு மட்டுமல்லாது ஒவ்வொரு மக்களுடைய வாக்குகளும் இங்கே ஜனநாயக முறையில் அளிக்கப்பட வேண்டும் என்றும், அதனை தடுப்பதற்கோ அதனை போலி என்று கூறுவதற்கோ இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றும், உடனடியாக இந்த சிறப்பு திருத்தத்தை நிறுத்தப்பட வேண்டும், முன்னாள் தேர்தல் கமிஷனரை கைது செய்தாக வேண்டும், இதற்கு தனியாக ஒரு விசாரணையை அமைக்க வேண்டும் என்று தற்போது போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.